tubetamil வணக்கம். ஈலன் மஸ்க் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தில் இருந்தும் நேட்டோ அமைப்பில் இருந்தும் அமெரிக்காவை முற்றாக வெளியேறும்படி கூறுகின்றார். எதற்காக? அமெரிக்கா வேறு எதையோ செய்ய இருப்பதை அவருடைய கருத்து காட்டுகின்றது. ஈலன் மஸ்க், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்த மூன்று பேர்களினுடைய கடந்த ஒரு வார கால உரையை பார்க்கின்ற பொழுது முதலில் நெட்டன்யாகு சொல்லுவதை அதன் பின்னர் அமெரிக்க அதிபர் கூறுகின்றார். முதலில் ஈலன் மஸ்க் சொல்வதை பின்னர் அமெரிக்க அதிபர் கூறுகின்றார். இதற்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் கூறிய கருத்தை இந்த இருவரும் மேலும் ஒரு சுற்று வலிமையாக்குகின்றார்கள். எனவே உலக ஒழுங்கு குறித்த இவர்களுடைய நிகழ்ச்சி திட்டம் என்ன என்பதை அறிவதற்கு இந்த ஒழுங்கில் இவர்கள் தவறு விடுகின்றார்களா என்பது இந்த பார்வையாகும். நுணலும் தன் வாயால் கெடும் என்று கூறுவார்கள். அந்த இடம் பொருந்தி வருகின்றதா என்றால், முதலாவதாக ஐக்கிய நாடுகள் சபையை ஏன் வேண்டாம் என்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையை வேண்டாம் என்பதற்கு அடிப்படையாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உலக சுகாதார ஸ்தாபனத்தில் இருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவித்த நாடகம், அதைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் இருந்து வெளியேறுவதாக குறிப்பிட்ட கருத்து, இது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை காப்பாற்றுவதற்காக. இப்படியாக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தை ஓரம் கட்டி செல்லுகின்ற அமெரிக்கா அதன் உச்சக்கட்டமாக அதிலிருந்து வெளியேற வேண்டும் என்று கூறுவது ஏனென்றால், அமெரிக்கா சமீப காலமாக கூறி வருகின்ற கருத்துக்களுக்கு தடையாக இருக்கின்றது யாரோ அவர்களை தூக்கி வீசுவதற்கான முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த செய்திகள் காட்டுகின்றன. முதலாவதாக, கனடாவை அமெரிக்காவுடன் இணைத்து அமெரிக்காவினுடைய 51வது மாநிலமாக்க வேண்டுமாக இருந்தால் கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பிரிட்டன் மன்னரிடம் குறிப்பிடுகின்ற பொழுது தங்களுடைய நாடு சுயாதீனமான நாடு என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் கனடா போன்ற ஒரு நாட்டை தங்களுடன் இணைப்பதாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு நாட்டை இணைக்க முடியாது. எனவே அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு வருமாக இருந்தால் பிரான்சினுடைய வீட்டோ அதிகாரம், பிரிட்டனினுடைய வீட்டோ அதிகாரம் பாவிக்கப்பட்டு தடுக்கப்படும். சீனா, ரஷ்யா அமைதி காத்தாலும் இந்த இரண்டு நாடுகளும் இணங்கப் போவதில்லை. அமெரிக்கா கனடா மட்டுமல்ல, கிரீன்லாந்தையும் தன்னுடன் இணைக்க விரும்புகின்றது. முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார், ஆப்பிரிக்க நாடுகளை ஒரே காசோலையில் வாங்க விருப்பம் என்று. இப்படியான ஒரு ஒழுங்கு வருமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபையை வைத்துக் கொண்டு அதை செய்ய முடியாது. இரண்டாவதாக, நேட்டோ அமைப்பிலிருந்து வெளியேற வேண்டும் என்றால் அதனுடைய பொருள் என்ன? ரஷ்யாவுடன் உறவு வைத்து, சீனாவுடன் உறவு வைத்து புதியதொரு வல்லாதிக்க அணியாக ரஷ்யா, சீனா, அமெரிக்கா என்ற புதிய அணி உருவாகமாக இருந்தால் இயல்பாகவே ஐரோப்பா பின்தள்ளப்பட்டுவிடும். இப்ப இந்த இடத்தை நோக்கி பலமுள்ளவர்கள் ஒன்று சேர்ந்து உலகத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதாக இருந்தால் நேட்டோ அமைப்பை விட்டு அமெரிக்கா வெளியேற வேண்டி வரும். எனவே அமெரிக்காவினுடைய நிகழ்ச்சி திட்டம் தான் என்னவென்றால், ரஷ்யாவும் சீனாவும் ஒன்றாக இணைந்து புதியதொரு நிகழ்ச்சி திட்டம் உலக ஒழுங்கை மாற்ற வேண்டும் என்றார்கள். எல்லோரும் சூப்பர் பவராக இருக்க வேண்டும், ஒரு சூப்பர் பவராக அமெரிக்கா இருத்தல் கூடாது, நாங்கள் எல்லோரும் இருக்க வேண்டும் என்ற ஒரு பிரேரணையை முன்வைத்தார்கள். அந்த பிரேரணையின் அடிப்படையில் தான் ரஷ்யா தன்னுடைய போரை ஆரம்பித்து சீனாவுடன் ஒன்றாக இணைந்து கொண்டது. இந்த இடத்தில் சீனாவும் ரஷ்யாவும் ஒன்றாக இணைந்திருக்கின்ற இந்த பலத்தை அமெரிக்காவினால் எதிர்க்க முடியுமா என்பது ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. அமெரிக்கா தன்னுடைய நிகழ்ச்சி நிரலிலே ஐரோப்பாவை தூக்கியபடி ஒரு தீபாவளி காலத்தில் ஓடுகின்ற ரயில் வண்டி போல் அதிக பெட்டிகளுடன் ஓடாமல் ஐரோப்பாவை கழற்றி விடுவதற்கான காரணம், ஐரோப்பா அமெரிக்காவை நம்பி இருந்த காரணத்தினால் பலம் பெறவில்லை. ஆகவே அமெரிக்காவை பொறுத்தவரையில் தனக்கு தடையாக இருக்கின்ற நாடாகிய ஐரோப்பாவை கழற்றிவிட வேண்டும், ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தை கழற்றிவிட வேண்டும், நேட்டோவை கழற்றிவிட வேண்டும், பிரிக்ஸ் நாடுகள் புதிய நாணயத்தை உருவாக்க கூடாது, ஐரோப்பாவினுடைய யூரோ நாணயம் நல்லது அல்ல என்ற இடத்திற்கு வந்திருப்பதானது அமெரிக்கா இதுவரை ஐரோப்பாவுடன் இணைந்து வந்த முன்னேற்றத்தில் உச்சக்கட்டத்தை அடைந்து விட்டது. அடுத்த கட்டமாக இதை கடந்து செல்ல வேண்டுமாக இருந்தால் புதியதொரு பரிசோதனைக்குள் இறங்கப் போகின்றது என்பதை இந்த சம்பவங்களினுடைய கார்வை காட்டுகின்றது. இது சரியா? ஐரோப்பிய ஊடகங்களும் அமெரிக்க ஊடகங்களும் உலக அறிஞர்களும் இந்த ஆய்விற்குள் இன்னமும் செல்லவில்லை. வரும் வாரங்கள் அவர்களுடைய ஆய்வுகள் இது குறித்து வந்தால் ஆச்சரியப்படுவதற்கும் இல்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.